ஸ்ரீ Aandaal அருளிச் செய்த திருப்பாவை திருப்பள்ளியெழுச்சி பாசுரம் பதினாறு. திருப்பள்ளியெழுச்சி பாட கோயில் வாசலில் திரண்ட ஆய்ச்சியர் கதவு திறக்க வேண்டுகிறாள் கோதை. எல்லோரையும் கூட்டிச் சேர்ப்பது பெரிய வேலை. அதுவும் தெய்வ காரியம் என்றால் மிகவும் சிரமம்தான். Aandaal அதை மிகவும் விருப்பத்தோடு செய்தாள். வாருங்கள், பாசுரத்திற்கு உள்ளே சென்று பார்க்கலாம். திருப்பாவை பாசுரம் பதினாறு. நாயகனாய் நின்ற நந்தகோபன் உடைய கோயில் காப்போனே, கொடித்தோன்றும் தோரண வாயில் காப்போனே, மணிக்கதவம் தாழ்திறவாய், ஆயர் சிறுமியரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான், தூயோமாய வந்தோம் துயில் எழப் பாடுவான், வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா நீ நேய நிலைக்கதவம் நீக்கேலோர் எம்பாவாய். திருப்பாவை பாசுரம் பதினாறுக்கு உண்டான விளக்கம். எல்லோரையும் கூட்டிச் சேர்ப்பது பெரிய வேலை. அதுவும் தெய்வ காரியம் என்றால் மிகவும் சிரமம்தான். Aandaal அதை மிகவும் விருப்பத்தோடு செய்தாள். தோழிகளின் இயல்பு அறிந்து அவர்களை அவர்கள் வீட்டு வாசலுக்கே சென்று அழைத்து தம்மோடு சேர்த்து கொண்டாள். ஒருவேளை Aandaal அதை செய்யாதிருந்திருந்தால் ஒரு சில தோழிகள் இந்த திருக்கோஷ்டியில் சேராது இருந்திருக்கலாம். Aandaal ராமானுஜரை அண்ணா என்று அழைத்தாள். அதற்கு காரணம் இருவருக்கும் பொதுவான குணம் ஒன்று இருந்தது. அது பெரும்பாலானவர்களை இறை வழியில் நடத்த வேண்டும் எனும் குணம். பல துன்பங்களுக்கு பின்னால் பெற்ற உபதேசத்தை கூரை மேல் ஏறி கூவி எல்லோரையும் மோட்ச சாதனம் அடைய வழி செய்தவர் அல்லவா ராமானுஜர். அவருக்கு முன்மாதிரி இந்த Aandaal தான். ஆயர்குலச் சிறுமிகள் எல்லாம் நீராடி ஆண்டாளோடு இணைந்து அந்த கண்ணனின் திருநாமத்தை ஜபம் செய்தபடியே அவன் கோயிலை நோக்கி நடந்தனர். கோவில் நடை இன்னும் திறக்கவில்லை. போன பாசுரத்தில் கோவிலின் மணிக்கதவை திறக்கும் சாவியை உடையவர்கள் கோயிலை திறக்கச் சொல்கிறார்கள் என்று பாடினார். ஆனால் அவர்கள் தங்கள் அனுஷ்டானங்களை முடித்துக் கொண்டு இப்போதுதான் கோயிலை அடைந்திருக்கிறார்கள் போலும். ஆனால் கோதையும் அவள் தோழியரும் கோவிலில் பணிபுரியும் ஆச்சாரியர்கள் வந்து சேர்ந்ததுமே ஆலயத்துக்கு வந்து விட்டார்கள். இன்னும் ஆலயத்தில் மணிக்கதவம் திறக்கவில்லை. கோதை வாயில் காப்பானோடு பேசுகிறாள். கண்ணன் நந்தகோபனின் மாளிகையில் வாசம் செய்தவன். நந்தகோபன் ஆயர்குல நாயகன். அவனிடம் இருந்துதான் ஆயர்குலத்தை காக்கும் பொறுப்பை கண்ணன் கற்றுக்கொண்டிருக்க வேண்டும். எனவே கண்ணன் வாசம் செய்யும் அனைத்து கோயில்களும் நந்தகோபனின் மாளிகையே.
சிறப்பினை உடைய நாயகனான நந்தகோபனின் கோவிலை காக்கும் காப்போனையும், கோவிலின் உள் நுழைந்தால் இருக்கும் தோரண வாயிலின் கீழ் நின்று காக்கும் காப்போனையும் வாசலை திறக்குமாறு கோதை வேண்டுகிறாள். நந்தகோபனை முதலில் சொன்னது அவன் ஆயர்குல தலைவன் என்பதை அந்த கோயில் காப்போனுக்கு நினைவூட்ட. அவள் ஏன் நினைவூட்ட வேண்டும்? நாங்கள் ஆயர் சிறுமியர் வந்திருக்கிறோம் என்றும் எம் குல தலைவனை நாங்கள் தரிசனம் செய்ய உரிமை உடையவர்கள் நாங்கள் என்பதை எடுத்துரைக்கவும் நந்தகோபனை சொல்லி மணிக்கதவம் திறக்க கோருகிறார். வாயில் காப்போனே, அந்த கேசவனன் கேசவன் கோயிலின் மணிகள் பொருந்திய அழகான கதவை திறந்தருள்வாய். ஆயர்குலச் சிறுமிகளான எங்களுக்கு அவன் புகழை பாடும் திறத்தையும் அதற்கான வாய்ப்பையும் தருவதாக அந்த மாயவன் மணிவண்ணன் முன்னமே எங்களுக்கு வாக்கு தத்திருக்கிறான். எப்போதும் என் பக்தர்கள் என்னை வந்து சந்திக்கலாம் என்பதை அவன் பல யுகங்களுக்கு முன்னேயே சொல்லி இருக்கிறான். அதை எண்ணிக்கொண்டுதான் நாங்கள் எங்களை தூய்மை செய்து கொண்டு வந்தோம். எதற்கு தெரியுமா? அவனை துயில் எழுப்பவே. சேவைகளில் உயர்ந்தது சுப்பிரபாத சேவை. அதிகாலையில் அனைத்து மங்கள பொருட்களையும் கையில் கொண்டு தேவர்களும் முனிவர்களும் வேதியர்களும் அவன் சந்நிதிக்கு முன்பாக வந்து அவன் திருமுக தரிசனம் பெற காத்திருப்பர். அவர்களோடு சேர்ந்து நாங்களும் அவன் தந்த பறையை கொண்டு அவனை போற்றி பாட காத்திருக்கிறோம். எனவே எங்களை நீ தடுக்காதே. நேசத்தோடு அந்த சந்நிதியின் நிலை கதவை திறந்தருளி எங்களுக்கு வழிகாட்டுவாய் என்று பாடுகிறாள் கோதை. பகவானை பாடும் பாகவதர்களை அவன் சன்னிதானத்தை அடைய விடாதபடி தடுத்த ஜெய விஜயர்களின் நிலைமையை அறியாதவர்களும் இருப்பார்களா என்ன? ஆனால் கோதை அதை சொல்லி அதிகாரமாய் கேட்காமல் அன்போடு விண்ணப்பம் செய்கிறாள். பகவத் கைங்கரியம் செய்கிறவர்களுக்கு தரப்பட வேண்டிய மரியாதை இது என்பதை அவள் கட்டாயம் அறிவாள். நன்றி. ஓம் ஸ்ரீ நமோ நாராயணாய.